கொஞ்சம் பிடி, கொஞ்சம் பிடி, கொஞ்சம் பிடி, திருப்பி பிடிறா.
ஓகே.
தெரிய மாட்டேன்.
இப்பயும் எதுவும் தெரிய மாட்டேங்குது.
ம்,
இப்பயும் தெரிய மாட்டேங்குது.
இப்போ தெரியல நான் பாரு.
இல்லை, அப்போ கூட தெரியல.
கொஞ்சம் கிட்ட வந்து காட்டு. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
வீடியோ பண்ணுற.
இப்போ தெரியுதா?
இல்லை, தெரியல, தெரியல.
ஹலோ, அது தெரியல?
தெரியல.
இது பண்ணி பாரு.
மூஞ்சி தெரியல.
அப்போ வெளியில் போயிடும்.
சில்வட் மட்டும் விளங்குது. இது டாக் கூடடா.
சரி சரி, எடு எடு, வண்டி எடு. நான் கேட்டை திறக்கிறேன், வா அப்படியே. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நான் Manoj. Welcome back to my channel. இதை சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதாவது பாருங்கள், ஹெல்மெட்லாம் மாட்டி ரெடியாக இருக்கிறேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு வந்தான். இது வந்து கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லையா, அடுத்த அடுத்த வாரம். ஸோ அதனால் இப்போ கொழும்புல வந்து அந்த லைட்டிங் எல்லாம் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். போத்துன்ட்டேன். ஸோ லைட்லாம் அங்கங்கே போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பார்க்குறதுக்காக அப்படியே போயிட்டு சாப்பிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக வெளியே கிளம்பியிருக்கோம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை மணி? ஆல்மோஸ்ட் 10 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் போகிறோம். அப்படியே போயிட்டு அந்த லைட்டிங்லாம் பார்த்துட்டு எங்கேயாவது அப்படியே சாப்பிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக போகிறோம். நானும் என்னோடய ஃப்ரெண்டும் தான் போகிறோம். வா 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 வா. ஸோ இவரோட நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன். ஓகே, கேட்டை சாத்திட்டு கிளம்பிடலாம். ஸோ இன்றைக்கும் வந்து ராயல் என்ஃபீல்டில் தான் போகிறோம். அப்படியே போகலாம். சாணக்கியா சாணக்கியா வண்டியில் போடா. ஆ போ போ, அடிப்பான். எங்கே அடிப்பான்?
தெரியல தான்.
செட்டில் தான், பின்ன போலீஸ்லேயே அடிப்பான்.
அட எருமை மாட்டு மூதேவி, அவனை பார்த்து நான் போட்ட சிக்னல் போடவே இல்லை.
ஏண்டா? ஆ, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிக்னல் போடாமலே தம்பி வண்டி எடுத்துட்டாரு. யாராவது ஸ்ரீலங்கா காவல்துறையை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், டெக்கரேஷன்ஸ்லாம் அப்படியே நான் காட்டிகிட்டே போகிறேன். அடே, எங்கேயாவது நல்ல டெக்கரேஷன் இருக்க இடத்துல நிப்பாட்டு.
சாப்பிட்டு போவோமா இல்லைன்னா சாப்பிட்டு போவோமா?
சாப்பிட்டு தேடுவோம், சாப்பிட்டு தேடுவோமா?
ஆ ஓகே. ஸோ போகிற வழியில் எங்கேயாவது நல்லா சாப்பிட்டு அதெல்லாம் சேர்த்து அப்படியே கண்டினியூவாக ஒரு vlog-ஆ எடுத்துடலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி பிளான். வேறு மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ பம்பளப்பட்டியில் இருக்கோம். பம்பலப்பிட்டி கதிரேசன் கோயில் கிட்ட ஆல்மோஸ்ட். பம்பா தானே?
ஆமா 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 வாங்க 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 வாங்க, உங்களை தான் தேடி.
ஆ ஸோ ஒரு ஃபுட் கோர்ட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது கொழும்புல இருக்க எல்லாருக்கும் பெரும்பாலானவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பம்பா அப்படின்னு சொல்கிறது. பம்பா அப்படின்றது ஒரு ஃபுட் கோர்ட். இது இங்கே இதுக்குள்ளே நிறைய ஷாப்ஸ் வந்து இருக்கும்.
ஆனா எதுல சாப்பிட்டுருமா?
எதில் சாப்பிட போகிறோம்னு போனால் தான் தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்லியோட் ரோடு அப்படின்னு சொல்லி ஒரு ரோடு இருக்குது இந்த இடத்துல. அந்த இடத்துல தான் இந்த பம்பா ஃபுட் கோர்ட் வந்து இருக்குது. அப்படியே அந்த பக்கம் காட்டிட்டு வரலாம். ஸோ இதான் இது. ஸோ இங்கே கொழும்புல இருக்கிற நிறைய பேர் வந்து இங்கே வந்திருப்பீங்க. பட் ஆனால் தெரியாதவங்க யார் இருந்தால் வாங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் வந்து இருக்கும். அதாவது நிறைய உணவு கடைகள் வந்து பார்க்கலாம், ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம பார்க்கலாம். நாம் வந்தது வந்து பார்த்திங்கன்னா சண்முகாஸ் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்காக தான் வந்திருக்கோம். அப்படியே நான் ஒருக்கா சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ எடுக்கிறதுனால வாயெல்லாம் கொஞ்சம் குளருது, இப்படி இப்படி தான் இருக்கும், கண்டுக்காதீங்க. ஓகே, நம்ம அப்படியே பார்த்துட்டு வரலாம் இந்த பக்கம். ஸோ இந்த ஃபுட் கோர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நைட்டுக்கு தாங்க க்ரௌடாக இருக்கும். அதாவது ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11, அது இல்லை 10 மணி, 10 மணிக்கே இப்போ கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். இப்போ டைம் போக போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் க்ரௌட் அதிகரிக்கும். இங்கே இருக்கிறவங்களாம் நைட்டுக்கெல்லாம் சமைக்க மாட்டாங்க போல். ஸோ வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து அவங்களோட டின்னர்லாம் முடிச்சுக்குவாங்க. நம்ம ஏரியா பக்கம்லாம் சரியாக 6 7 8 7 மணி 8 மணி தாண்டி கடையெல்லாம் திறந்துருக்காது. ஸோ இங்கே வந்து அப்படிலாம் இல்லை. எங்கே இவனை காணோம்? ஆ ஆர்டர் பண்ணுறோம்.
ஸோ இங்கே பம்பாக்குள்ளே இருக்கிற இந்த சண்முகாஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது. எல்லாமே வந்து இந்தியன் ஐட்டம்ஸ் தான் சாப்பிட்றதுக்கு. அண்ணா வணக்கம், வீடியோ எடுத்துக்கிறேன் இன்னைக்கு, பரவாயில்லையே? ஓகே ஓகே, இங்கே வாங்களேன், அப்படியே கொஞ்சம் இங்கே வாங்களேன்.
சாப்பிடலையா?
ஸோ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பம்பாவில் இருக்கிற ஃபுட் கோர்ட்டில் சண்முகாஸ்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல். அண்ணா இந்த ஹோட்டல் பற்றி சுருக்கமாக எங்களுக்கு சொல்லுங்களேன். சண்முகாஸ் வந்து எத்தனை வருஷமாக ஸ்ரீலங்காவில் இருக்கு சொன்னீங்க?
26 வருஷமா இருக்கு.
ஸ்ரீலங்காவில் மட்டும்தான் இருக்குன்னா எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது?
ஸ்ரீலங்காவில். 3 இருக்கு. ஹோட்டலில் ஒன்று இருக்கு.
ஓகே,
பம்பா வெள்ளவத்தை ராமகிருஷ்ண மிஷன் ஒன்று இருக்கு ஆப்போசிட்.
3 பிரான்ச் இருக்குது. 26 வருஷமா?
26 வருஷம்.
நீங்கள் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் இப்போ 10 வருஷத்துக்கு மேலே இருக்கு.
10 வருஷமா இருக்கீங்க. நீங்கள் வந்து ஊர்?
எனக்கு ராமநாதபுரம், இந்தியா.
ராமநாதபுரம், இந்தியாவில் தான். இந்தியாவிலேருந்து எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க இங்கே?
இருக்கும் ஒரு 10-12 பேருக்கு மேலே.
12 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஓகே ஓகே, சரி. இன்னைக்கு நமக்கு தாங்க என்ன சொன்னீங்க
இந்த இவர் எங்கள் இவர் தான் கேஷியர்.
அண்ணா? உங்கள் பேர்?
நான் நிஷாந்த்.
மனோஜ். என்ன பேர்?
நிஷாந்த். நிஷாந்த்.
நிஷாந்த். நீங்கள் எங்கள் ஊர்?
நான் நுவரெலியா.
நான் ஹட்டன்.
ஓகே, நைஸ்.
ஆமாம் ஆமாம், nice to meet you. So வேறு என்ன ஸ்பெஷல் இங்கே வந்து சண்முகாசில் என்ன ஸ்பெஷல்?
நம்ம கடையில் எல்லாமே ஸ்பெஷல் தான் பஸ்.
எல்லாமே ஸ்பெஷல் தான்.
எல்லாமே ஸ்பெஷல் தான்.
சண்முகாசுக்குன்னு சொல்லி ஏதாச்சும் ஸ்பெஷல் இருக்கும்ல?
நமக்கு இங்கே
ஆ கொடுங்க.
3 பிள்ளை
ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியாகவே தான் இருக்காங்க. ஸோ அதனால் பேசுகிறதுக்கு கூட கொஞ்சம் டைம் இல்லை. இது என்னது? இது இது இந்த பேப்பர் தோசை, கீ ரோஸ்ட் என்ன?
கீ ரோஸ்ட், நெய் தோசை,
நெய் தோசை.
நெய் தோசை 1140.
ஆ நெய் தோசை சாம்பிளுக்கு வச்சுருக்கிறான். ஸோ இங்கே வந்து ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ரேஞ்சில் இருக்குது. அதாவது நான் ரொம்ப குறவாக இருக்கும்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்ல மாட்டேன். நமக்கு ஏற்ற மாதிரி எந்த ரேஞ்சுக்கு நமக்கு ஓகேவோ அதை பிக் பண்ணி வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ மேலோட்டமாக நான் வந்து காட்டுறேன் இப்படி. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த ரேஞ்சுக்கு தான் ப்ரைஸ் எல்லாமே இருக்குது.
நான் 40 ருபீஸ் பண்ணுவேன்.
உங்கள் யாருக்காவது வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணுங்கள். நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஸோ இதான் இங்கே இருக்கிற ப்ரைஸ் லிஸ்ட்டு. உங்களுக்கு யாருக்காவது இங்கே வர்றது அஃபோர்டபுளாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்ல மாட்டேன், பிடிச்சிருந்தா அவன் ட்ரை பண்ணுங்கள். என்ன சொல்கிறீங்க?
ஓ கண்டிப்பாக
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்பப்போ கேட்குறத போட்டு தருவீங்க.
போட்டு தரேன், சுட சுட போட்டு தரேன்.
ஆ என்ன ஸ்பெஷல் காலையில்? என்ன ஸ்பெஷல் இங்கே?
நமக்கு 4 மணி பிறகு தான் ஓப்பன் பண்ணுறது, ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுறது.
ஆ இங்கே ஈவினிங் தானே என்ன?
நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளோட தோசை எல்லாமே இருக்குது.
Okay okay okay
நெய் தோசை, மசாலா, பெப்பர் பிளெயின் எல்லாமே.
okay
அதே மாதிரி நான் ஐட்டம் எல்லாமே எடுக்கலாம்.
okay
கொத்து எடுக்கலாம், ரைஸ் ஐட்டம் எடுக்கலாம், மற்ற இட்லி, சப்பாத்தி, பரோட்டா, பூரி அந்த ஐட்டம் எல்லாமே இருக்குது.
okay, எல்லாமே இருக்குது. இந்தியன் ஐட்டம் எல்லாமே இருக்குது, ஸ்ரீலங்கனும் இருக்குது.
பானிபூரி, பாவு பஜ்ஜி.
ஆ பாவு பஜ்ஜி இருக்குது. ஆ இதுதான் பாவு பஜ்ஜி இல்லையா?
பாவு பஜ்ஜி,
ஆ ஓகே ஓகே ஓகே. நான் அந்த படங்கள் எல்லாம் நிறைய பாவு பஜ்ஜி பாவு பஜ்ஜி பாவு பஜ்ஜினா என்னண்ணா அது?
பாவு பஜ்ஜினா ஒரு பிரெட் ஒன்று வரும், அந்த பட்டர் பிரெட் ஒன்று.
ஓகே ஓகே.
அதோட உங்களுக்கு ஒரு சப்ஜி வரும், ஒரு மசாலா, ஒரு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு சப்ஜி அது ஒன்று வரும்.
என்னது? குருமாவா? சப்ஜி அது பேர். ஆ ஓகே ஓகே ஓகே.
அதோட ஆனியன்ஸ் வரும். அந்த லைம் 600 வரும் போஸ்.
எவ்வளோ அது? 600 ஒரு ஆளுக்கு காணுமா?
அது ஒரு starter boss, north Indian starter ஒன்று.
ஆ ஸ்டார்டட் அது. ஆ ஸோ பாவ் பஜ்ஜின்றது வந்து ஒரு நார்த் இந்தியன் ஸ்டார்டர் தான். அது வந்து 600 கொடுக்குறாங்க இந்த இடத்துல. ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பம்பா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சரியாக ஈவினிங் ஃபுட் கோர்ட் தான் இது வந்து. சரியாக ஒரு 4-5 மணிக்கு பிறகு தான் ஆரம்பிப்பாங்க. அந்த டைமில் தான் இங்கே இருக்கிற கடைகள் எல்லாமே திறந்து அதுக்கு பிறகு தான் இவங்களோட பிஸ்னஸ் வந்து இங்கே கண்டினியூ ஆகும். பெரும்பாலும் நிறைய ஷாப்ஸ் இருக்குங்க இதுக்குள்ளே. ஓகே, ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே நம்ம இதை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆர்டர் பண்ணோம்?
சாப்பாடு
ஒரு செட் இட்லி, 2 உளுந்து வடை, ஒரு மசாலா டீ, ஒரு ஸ்பைசி மசாலா தோசை, ஒரு மில்க், ஒரு பால். ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து எங்களுக்கு பில் வந்துச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2400 வந்துருச்சு.
யாருக்கு?
இது வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும், இங்கே வந்து இது ஓவர் ரேட்டடா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஃபுட்டு வந்து எல்லாருக்கும் வித்தியாசமானது. எனக்கு பிடிக்கலாம், உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், சில வேளை உங்களுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காம இருக்கலாம், அந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து ஃபுட்டுக்கு வந்து நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், அது அவங்கவுங்க தனிப்பட்டது. ஸோ ஐட்டம் இன்னும் வரல, வந்த பிறகு சாப்பிட்டு சொல்கிறோம். நான் இந்த வீடியோவில் ரொம்ப ஐட்டம் ஐட்டம்னு மென்ஷன் பண்ணுவேன், அப்புறம் வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. ஐட்டம்ன்றது வந்து இந்த ஃபுட் ஐட்டத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே, கட் பண்ணு, கட் பண்ணு.
போதும் போதும் போதும், வைங்க வைங்க, அடுத்தது இங்கே.
எப்படி கட் பண்ணுறது? அப்படியே
ஸோ எங்களுக்கான பில் வந்து எங்களுக்கான பெல் வந்து ரிங் பண்ணியிருக்கு. நான் வந்து அதை வாங்கிட்டு வரேன், போயிட்டு போ.
இது ஸ்பைசி மசாலா.
நன்றி. ஸ்பைசி மசாலாவா?
வடை.
அடே நீ எடு.
கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க.
இதை நான் எடுத்துகிட்டு போகிறேன், இதை நான் எடுத்துகிட்டு போகிறேன், இதை நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஷுவரா எடுக்கலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸ்பைசி மசாலா ஊற்றிடாமல் அழகாக கொண்டு போகணும். என்னடா கொண்டு போகிறதே பெரிய டாஸ்க் மாதிரி இருக்குது. நல்லா பெரிய தோசைங்க. இங்கே பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப பெரிய ஒரு தோசை தான் இது,
கட் பண்ணிட்டா முதல்ல சாப்பிடணும்டா, பசிக்குது.
ஸ்பைசி மசாலா. ஸோ இந்த பக்கம் இட்லி. ஸோ இதுக்கு வந்து இட்லி, 4 வகை சட்னி, இல்லை 4 வகை சட்னி இல்லை, ஆக்சுவலி 2 வகை சட்னி, சாம்பார் எல்லாம் சேர்த்து ஒரு செட்டாக வந்து வருது. ஓகே, இப்போ வந்து அப்படியே சாப்பிட போகிறோம்.
ம்
எனக்கு நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்குல்ல? இந்த தோசை ட்ரை பண்ணி பாரு. இவங்களோட இந்த சாம்பார் கொடுத்துருக்குறாங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது. சாம்பாரில் வந்து புளி சேர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இந்த மசாலா தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது எனக்கு பிடிச்சிருக்குது. இப்படி ஊற்றி திருப்பி இதை ரெண்டு கலக்கி கலக்கி குடித்தோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னால், நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நான் வந்து இந்த பானிபூரிக்கு வந்து பெரிய ஃபேன்லாம் கிடையாது. பட்டு என்னென்னா இவர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், நான் 2-3 இடத்துல பானிபூரி சாப்பிட்ருக்கேன், எனக்கு இப்போ பெருசாக சாட்டிஸ் இல்லை, எனக்கு பெருசாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த 2 பானிபூரியை ட்ரை பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து காசு கூட வாங்கலை. நீங்களாம் சொல்லலாம் இந்த மாதிரி போயிட்டு ஓசியில் சாப்பிட்றதானே அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக இல்லை, இது வந்து அன்பிளான்ட் ஆக்சுவலி. இப்படி தான் நினைக்கிறேன் இன்ஃப்ளூயன்சஸ்க்குலாம் இந்த மாதிரி தான் ஒரு வேளை கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி நானும் பேசாமல் இன்ஃப்ளூயன்சர் ஆகலான்னு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அடிக்கடி போடுவேன், கண்டுக்காதீங்க. ஸோ அதனால் ஓகே, நான் வந்து பானிபூரி ஒருக்கா இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம், சண்முகாஸ் பானிபூரி எப்படி இருக்குது அப்படின்னு. இதில் ஒன்று ஸ்வீட்டு, ஒன்று காரம் நினைக்கிறேன். இது வந்து நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சாப்பிட்டேன், அதை விட இது கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. பட் இருந்தாலுமே நான் பெரிய பானிபூரி ஃபேன் வந்து கிடையாது. ஒருவேளை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கு பிடிக்கலாமா இருக்கும். வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஸ்வீட் ஓகே தான். உங்களுக்கு யாருக்கும் விருப்பம் பானிபூரி விருப்பமாக இருந்தால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே பம்பா வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்றது வந்து பிளான்லேயே இல்லை. பட் வந்த இடத்துல அப்படியே
நான் பார்த்தேன் என்னமோ பத்துதுன்னு பார்த்தா லைட்டை போட்டு வச்சிருக்கா.
வீடியோ எடுத்துட்டாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு வண்டியில் வந்து எப்படி லைட்லாம் போட்டிருக்காங்க.
Christmas bike.
கிறிஸ்மஸ் லைட் காட்ட தான் வந்தோம். பைக்லேயே வந்து இந்த மாதிரி லைட் மின்னுது. ஓகே, அப்படியே வாங்க, எங்கெங்கே லைட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க கிளம்பலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 90s கிட்களின் ஒரு கனவு பிளேஸ் இது, மெஜஸ்டிக் சிட்டி பம்பலப்பிட்டியை. இப்போ வந்து ரொம்ப வாடி விரிச்சோடி போயிருக்கிற ஒரு மால். இந்த இடத்துல பாருங்கள், டிசைன் வந்து அழகான ஒரு இது போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் இந்த மாதிரி தான் நிறைய உங்களுக்கு காட்ட போகிறேன். வாவ். ஸோ இதுக்குள்ளே அப்படியே நம்ம போயிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லாயிருக்கு. இது வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. போ.
அப்படியே ஒரு பிக்சர்.
ஸோ அப்படியே கொல்பிட்டி மெரினோ மால் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு லைட் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், மான்லாம் அழகாக லைட்டிங்லாம் போட்டு மான் மாதிரிலாம் செஞ்சு அழகாக வச்சுருக்கிறாங்க. ஷே, நல்லா இருக்கு. எல்லாம் வந்து இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உண்மையுமே நல்லா இருக்குது அந்த லைட்டிங் எல்லாமே. எக்ஸ்கியூஸ் மீ. வாவ். அப்படியே கொஞ்சம் மேலே வந்தோன்னா அட தண்ணியில் பாருங்கள், 3 கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படியே லைட்டிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இது வந்து கொல்பிட்டி மெரினோ மால் கிட்ட இந்த மாதிரி தான் இருக்குது லைட்டிங். கிறிஸ்மஸ்க்காக போட்ட லைட்டிங் தான். வராரு. நீயா தாண்டா மாட்டிக்கிற பிளாக்குகளுக்கு, நான் ஒன்றும் வரவே சொல்லலை. மான் வந்து 2 கலரில் இருக்குது, மஞ்சள் கலரில். ஐயோ சி, மஞ்சள் கலரில் ஒரு மான், வெள்ளை கலரில் ஒரு மான். ஓகே, அப்படியே போகலாம்.
போலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபேஸ் கிட்ட வந்தாச்சு.
வா
அம்மா, இங்கேருந்தோ தண்ணி பாஸ் ஆகுது. சரி, ஸோ இங்கேருந்து தான் கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ்லாம் நல்லா இருக்கும், நம்ம பார்க்கலாம். அப்படியே இங்கே இருந்து எலுமிருந்து வீடியோ எடுக்கலாமாடா?
செருப்பால் அடிக்கும், போலீஸ்காரன் நீ பிடிப்பான்.
செருப்பா. ஸோ இது வந்து இந்த ஜங்ஷனில் எப்படி இருக்குது. அப்புறம் தாஜ் ஹோட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா தாஜ் சமுத்ரா வந்து அவங்களோட டெக்கரேஷன் இங்கே பாருங்க எப்படி இருக்கு. பெருசாக இல்லைங்க, பெருசாக இல்லைல்ல.
ஆமா, முன்ன லைட்ல ரோட்ல எல்லாம் போடுவாங்க.
ஆமாம், முன்னெல்லாம் ரோட்ல எல்லாம் இருக்கும். அப்படியே அங்கே அப்படியே அந்த பக்கம் ரோங் சைடில் ஹோட்டல் அது.
ஜடகுலா.
இங்கே பாருங்க, தாஜ் சமுத்ரா வந்து அவங்களோட இது நல்லா போட்டுருக்குறாங்க டெக்கரேஷன். வாவ். ஷியா. ஸோ இது வந்து ரத்னதீபா ஐடிசி, எப்போவுமே இதே லைட்டிங் தான் இருக்கும். இங்கே வந்து 365 நாளும் இது வந்து கிறிஸ்மஸ் லைட்டிங் போட்ட மாதிரி தான் இருக்கும். மற்றபடி பெருசாக இல்லையே.
கோல்ஃபேஸ் பக்கத்துல உட்காந்து கோல்ஃபேஸ் என்ன மாதிரி அடே என்ன மாதிரி
கால்ஃபேஸ் பக்கமும் பெருசாக போட்டிருக்கான். அதான் அதான் அங்கே போட்டிருக்கான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரத்னதீபா ஐடிசியில் வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போர்ட் சிட்டியோட என்ட்ரன்ஸ் இங்கேயும் வந்து ஒரு பெரிய ஒரு
போகலாமா? உள்ளுக்கு உள்ளு போகலாமா?
இது போகலாமான்னு தெரில, பட் பெரிய ஒரு ட்ரீ வச்சுருக்கிறாங்க. அந்த பக்கம் போ அப்படியே.
இல்லை, பைக்ஸ் எதுவும் போயிட்டு இல்லை, அதான் கேட்டேன் நான்.
It's okay, நம்ம அந்த பக்கம் போயிட்டு வரலாம்.
நான் போனது பைக்கு
அட இங்கே நல்லா இருக்குடா, இங்கே பாரு, இது அழகா இருக்குங்க.
நேராக போகணுமா ரைட்டாக போகணுமா? நேராக போகிறோமா?
நேராக போ, நேராக போ.
அப்படி வீடியோ பண்ணல அதுங்கிட்டு
இந்த கிங்ஸ்பெரி ஹோட்டல் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஷே, இவங்களோட லைட்டிங் இவ்வளோ நேரம் பார்த்த லைட்டிங்லேயே வந்து இது நல்லா இருக்கு.
வானம் எங்களை வீடியோ
அந்த பாருங்க, பெரிய போலாம் தொங்க விட்டு. போ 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 போ.
அதை இதுதான் வீடியோ பண்ண அதை பிடிப்பான்.
ஓகே ஓகே, அப்படியே போ. அந்த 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 இதை ஏய் அங்கே பாரு, அந்த இதை காட்டுவோம்.
அதான் நல்லா இருக்கு.
போ போ, அந்த இருக்கு. அங்கே பாருடா, பெரிய ஆப்பிள் மரம். வா, இவங்களோட டெக்கரேஷன் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த கிங்ஸ்பெரி ஹோட்டலோடது. வா, நல்லா இருக்கு. நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க இந்த இடத்துல. போகலாம் அப்படியே. அங்கே பாருங்க, மேலெல்லாம் எப்படி தொங்குது. இந்த இடத்துலையும் பாருங்க, அழகான ஒரு பெரிய ஒரு ட்ரீ அது. WTC எல்லாம் பெருசாக டெக்கரேஷனே இல்லையே, ஏன்? எங்கிட்டு போகிறோம்?
அவனுக்கு போடையில எப்படி அப்படி போகலாம் பிடிப்பான்.
அங்கிட்டு போயிடல அது. ஓகே, அது ஒன் வே இல்லை. ஸோ அப்படியே லேக் ஹவுஸ் ஜங்ஷன்லேருந்து லோட்டஸ் டவர் போகிற ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது.
வெட்டிங் ஹோட்டல்
நீ கொஞ்சம் பண்ணி. ஸோ லோட்டஸ் டவர் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், லோட்டஸ் டவரில் எதுவும் டெக்கரேட் பண்ணல. அது கீழே இருக்கிற அந்த என்ட்ரன்ஸில் வந்து சின்ன சின்ன லைட்டிங்ஸ் வந்து போட்டிருக்காங்க அங்கங்கே. நான் வந்து நினச்சி வந்தது என்னமோ, ஆனால் இங்கே வந்தால் இந்த முறை கொஞ்சம் காஞ்சி போய் தாங்க இருக்குது. ஒருவேளை டெக்கரேஷன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலையா, எதுவும் பண்ணலையா அப்படின்றதுக்காக அப்படின்னு தெரியல. ரொம்பவே டல்லாக தான் இருக்குது இந்த முறை கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன். நம்ம எதுக்கும் ஒருக்கா சண்டே இல்லைன்னு சொன்னால் அடுத்த வீக் மாதிரி ஒருக்கா வந்து பார்க்கலாம், அந்த டைமில் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் அப்படியே போகிற வழியிலே இந்த vlog-அ வந்து நான் முடிச்சுக்கலான்னு பார்த்தேன். இதுக்காக மட்டும் தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்கு வந்தேன், இந்த டெக்கரேஷனை காட்டுறதுக்காக மட்டும்தான். மற்றபடி ரொம்ப நாள் ஆச்சுல நானும் என் சேனலில் வீடியோ போட்டு. ஆமாம், இந்த இப்போ தான் பாருங்க, இந்த இதோ இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க டெக்கரேஷன்லாம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சுல வீடியோ போட்டு, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Take care, bye bye. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. எல்லாருக்கும் merry Christmas and happy new year. Bye bye.